சாயி இராமாயணம்அத்தியாயம் நாற்பத்தி மூன்று மகா சமாதி இரண்டாம் பகுதி. பூத உடலை உகுத்ததால் எளிதில் அடைய முடியாததும் மறுபிறப்பில்லாததும் என்றும் அழியாததுமான பேரின்ப நிலையை பாபா அடைந்தார். தேகத்தை தரித்தபோது அவர் உருவ நிலையில் இருந்தார். தேகத்தை தியாகம் செய்ததால் அருவ நிலைக்கு மாறிவிட்டார். ஓர் உடலில் எடுத்த அவதாரம் முடிந்தது. எல்லா உடல்களிலும் வியாபித்திருக்கும் நிலைக்கு திரும்பிவிட்டார். ஓரிடத்தில் இருந்த நிலைமையை முடித்துக்கொண்டு எங்கும் நிறைந்த நிலைமைக்கு திரும்பினார். ஆதி அந்தமில்லாத முழு பொருளுடன் இரண்டர கலந்து விட்டார். எல்லாருடைய வாழ்க்கையும் சாயியை மையமாக வைத்தே சுழன்றது. இல்லை, சாயியே அவர்கள் எல்லாருடைய பிராணன் என்று சொல்வதே பொருத்தம். சாயி இல்லாது ஷிரடி கிராம மக்கள் ஹீனர்களாகவும் தீனர்களாகவும் ஆயினர். தேகம் அசைவின்றி சில்லிட்டு போக ஆரம்பித்த போது ஒரு பெரும் ஓலம் எழுந்தது. பாலர்களிலிருந்து வயோதிகர்கள் வரை அனைவரும் தங்களுடைய வாழ்க்கைக்கே முடிவு வந்து விட்டது போல பெருந்துயரத்தில் மூழ்கினர். ஜுரம் போன்ற உடல் உபாதிகள் உலகியல் வாழ்வில் கட்டுண்டவர்களைத்தான் பீடிக்கும். எக்காலத்திலும் ஜோகிகளை நெருங்கி அவமரியாதை செய்வதில்லை. ஞானிகள் தம்முள் இருக்கும் தேஜஸை தூண்டிவிட்டு அதில் தங்களுடைய தேகங்களை அரித்து விடுவர். பாபாவும் அந்த விதமாகவே செயல்பட்டார். எது நேர்ந்திருக்க கூடாதோ அது நடந்து முடிந்துவிட்டது. மகராஜ் முழுமுதற் பொருளுடன் ஒன்றுதல் அடைந்து விட்டார். மக்கள் அடியோடு மனமுடைந்து அழுது தீர்ந்தனர். ஐயகோ, நான் அவரை விட்டு விலகி போகாமலிருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். கடைசி சந்திப்பை கோட்டை விட்டு விட்டேனே. ஒருவேளை நான் உபயோகமாக ஏதாவது சேவை செய்திருப்பேனோ என்னவோ. ஓ, எப்படி எப்படி என் மனம் நெருக்கடியான நேரத்தில் அவ்வாறு குழம்பியது. இது போன்ற நாலாவிதமான எண்ணங்கள் மக்களுடைய மனதை துக்கப்பட வைத்தன. ஆயினும் பாபாவின் மனதிலிருந்த எண்ணங்களை யாரால் அறிந்து கொள்ள முடிந்தது? தொண்டையில் ஹரஹரவென்று இழுக்கவில்லை, மூச்சும் திணறவில்லை, இருமலும் இல்லை, ஜீவன் துடிக்கவும் இல்லை. பாபா உல்லாசமாக பிரயாணம் கிளம்பிவிட்டார். ஐயகோ, இப்பொழுது சாயி தரிசனம் எங்கே? இனிமேல் கால்களை பிடித்து விடுவது எப்படி? பாதங்களை அலம்புவது எங்கனம்? தீர்த்தத்தை அருந்துவது எவ்வாறு? அந்திம வேளை நெருங்கிவிட்டதென்று தெரிந்து சுற்றிலும் இருந்த பிரேமை மிகுந்த பக்தர்களை கலைந்து போக சொல்லி அவர்களை மனவேதனை அடையச் செய்தது ஏன்? ஒருவேளை இப்படி இருக்குமோ? நிர்ணாய காலத்தில் உயிருக்குயிரான பக்தர்களை பார்த்து கொண்டிருந்தால் பாபாவின் மனதில் அந்நேரத்தில் அன்பின் அலைகள் பொங்க வாய்ப்பு இருந்தது. இம்மாதிரியான பிரேம பந்தங்கள் சாயுஜ்யம் அடைவதற்கு தடையாக அமையும். இவற்றை சரியான நேரத்தில் அறுத்தெறியாவிட்டால் மனம் எவ்வாறு வாசனைகளிலிருந்து விடுபடும்?
பற்றுக்களிலிருந்து விடுபடாமல் ஜீவன் பிரிந்தால் அக்கணமே சம்சார வாழ்வில் ஒரு புதிய ஈடுபாடு ஜனனமாகிறது. கூடவே எத்தனையோ புதிய எதிர்பார்ப்புகளையும் அவாக்களையும் கூட்டி வருகிறது. ஞானிகளும் சாதுக்களும் என்றும் இந்நிலையை சட்டென்று தவிர்த்து விடுவர். அந்த பாரம்பரியத்தை காப்பாற்ற வேண்டும் என்று பாபா மனதில் நிர்தாரணம் செய்து கொண்டார். அந்திம காலத்தில் சாந்தியாக இருக்க வேண்டும், ஏகாந்தமாக இருக்க வேண்டும். அச்சத்திற்கும் கலக்கத்திற்கும் இடம் கொடுக்க கூடாது. அந்நிலையில்தான் மனம் இஷ்ட தெய்வத்தை தியானம் செய்ய முடியும். இவ்வுணர்வை வாழ்வின் இறுதிக்கட்டத்தில் எவரும் நிலைநிறுத்த வேண்டும். அந்திமத்தில் மதி எப்படியோ அப்படியே உயிர் பிரியும் நேரத்தில் மனம் எதை நினைக்கிறதோ அதற்கேற்றவாறவே மறுபிறவி ஏற்படுகிறது. இந்த பிரசித்தி பெற்ற சொற்களை அனைவரும் அறிவர். உலக வழக்கை காக்கும் ரீதியில் இறையடியார்கள் இந்த நியதியின்படி நடந்து காட்டினர். பாபாவின் முடிவு நெருங்கியது. இன்னும் பதினான்கு நாள்களே இருந்தன. ஆகவே பாபா வஜே அவர்களை ராமவிஜயம் படிக்க சொல்லி நியமித்தார். வஜே மசூதியில் அமர்ந்தார். போதி பாராயணம் ஆரம்பித்தது. பாபாவும் செவிமடுக்க ஆரம்பித்தார். எட்டு நாள்கள் கழிந்தன. பிறகு பாபா ஆணையிட்டார், போதி பாராயணம் தடையின்றி தெளிவாக நடக்கட்டும். வஜே மேலும் மூன்று நாள்கள் இரவு பகலாக வாசித்துக் கொண்டே இருந்தார். மொத்தம் பதினொன்று நாட்கள் உட்கார்ந்து வாசித்தார். பின்னர் வலுவிழந்து சோர்ந்து போனார். வாசித்துக் கொண்டிருந்த போதே குரல் மங்கியது. இவ்வாறு மூன்று நாள்கள் கழிந்தன. பிறகு பாபா என்ன செய்தார் என்றால், போதி வாசிப்பை முடிவு செய்துவிட்டு வஜேயை அப்பணியிலிருந்து விடுவித்தார். தாம் அமைதியாகவும் சாந்தமாகவும் இருந்து கொண்டார். வஜையை விடுவித்து அனுப்பியதற்கு காரணம் என்னவென்று சொல்லுங்கள் என்று கதை கேட்பவர்கள் கேட்கலாம். என் மதிக்கு எட்டிய அளவிற்கு சிறப்பாக சொல்கிறேன், கவனத்துடன் கேளுங்கள். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.